குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
துபாயிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் வந்த பயணிகளை Airport சுங்க அதிகாரிகள் பரிசோதித்தனர். தமிழகத்தைச் சேர்ந்த விக்னேஷ்வரன் ராஜா என்ற இளைஞர் மீது சந்தேகம் வந்தது. அவரை தனி அறைக்கு அழைத்து சென்று உடைமைகளை பரிசோதித்தனர். அவரது பைக்குள் காஃபி மேக்கர் மிஷின் இருந்தது. அதன் அடிப்பகுதியை திறந்து பார்த்தபோது அதில் தங்க கட்டிகள் மறைத்து வைத்து கடத்தி வந்தது தெரிந்தது. மொத்தம் நான்கு கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் மதிப்பு இரண்டு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய். சர்வதேச கடத்தல் கும்பலுடன் விக்னேஷுக்கு தொடர்பிருப்பது தெரிந்தது. அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னை ஏர்போர்ட்டில் கடத்தல்காரர்கள் அடிக்கடி பிடிபட்டாலும் தங்க கடத்தல் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.